நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. காங்கிரஸ் உறவை முறிக்கும் முக்கிய தலைவர்கள், கூடாரம் காலி, கரைந்து போன இந்தியா கூட்டணி, கலைந்து போன பிரதமர் கனவு. யார் யாரெல்லாம் காங்கிரஸுடைய உறவை முறிக்க போகிறாங்க, எதற்காக முறிக்க போகிறாங்க, அப்படி முறிப்பதனால காங்கிரஸுக்கு என்ன பிரச்சனை, முறித்து கொண்டவர்களுக்கு என்ன பிரச்சனை, இப்படி உறவை முறிச்சா என்னென்ன பிரச்சனையை சந்திக்க போகுது காங்கிரஸ், எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்துடலாங்க. இப்போ தான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு முதன்முறையாக வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் இந்த விவசாயிக்கு உத்வேகமே பிறக்குங்க. இந்த விவசாயி ஃபேமிலியில் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி ஜாயின் பண்ணிடுறீங்களா? சரி வாங்க, யார் யாரெல்லாம் காங்கிரஸுடைய உறவை முறிக்கிறாங்கன்றது பார்க்கலாமா? அதற்கு முன்பாக இன்றைக்கி இந்தியா கூட்டணியுடைய ஆலோசனை நடக்கிறது டெல்லியில் மல்லிகார்ஜுன கார்கே அவருடைய வீட்டில். ஆனால் முக்கிய தலைவர்கள் யாருமே போகலைங்க. ஏன் போகல அப்படின்னு பார்க்கின்றதுக்கு முன்பாக யார் யாரெல்லாம் போகல அப்படின்ற லிஸ்ட்டை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். முதல்ல யார் வந்தால் என்ன, வராவிட்டா என்னப்பா, மாவட்ட செயலர் கூட்டம் இருந்தால் கூட அதையெல்லாம் எங்கள் தலைவர்கள் பார்த்துக்குவாங்க, நான் டெல்லி தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஆளாக மல்லிகார்ஜுன கார்கே அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் போவதாக இருந்தது. ஆனால் திடீர்னு அவர் போகவே இல்லை. ஒன் இண்டியாவில் ஏன் போகல அப்படின்றதுக்கான விளக்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, முக்கிய தலைவர்கள் இந்தியா கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டத்துக்கு போகல, நம்ம முதல்வர் மட்டும் ஏன் போய் ஒண்டியாக நிற்கணும், அதனால் முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்ளுகின்ற போது நாம் போகலாம் அப்படின்றதுக்காக முதல்வரை பொறுத்த வரைக்கும் வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக அவங்க கட்சி அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் வாக்கு முகவர்களுடைய ஆலோசனை கூட்டமானது காணொலி மூலமாக நடக்கிறது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் நானும் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் இந்தியா கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டத்துக்கு நம்ம முதல்வர் அவர்கள் போகவே இல்லையப்பா. அதுக்கு அடுத்தது உத்தரப்பிரதேசம் பக்கத்திலே இருக்கிறார் அகிலேஷ் யாதவ், அவராவது போவார் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் கூட்டணியானது உருவாச்சு. அதனால் கண்டிப்பாக அகிலேஷ் யாதவுக்கு பெரிய முக்கியத்துவம் இருக்கும். அந்த முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்தும் விதமாக இந்தியா கூட்டணியுடைய ஆலோசனையில் அகிலேஷ் யாதவ் அவர்கள் கலந்து கொள்வார் என்று நினச்சாங்க. ஆனால் அவரும் கலந்துக்கல. என்னவா பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்பொழுது உத்தரப்பிரதேசத்தில் பல முக்கிய தொகுதிகளில் இன்றைக்கி தான் தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல் வேலையெல்லாம் விட்டுட்டு நான் எங்கெங்க அங்கே போகிறது அப்படின்னு சொல்லிவிட்டு அகிலேஷ் யாதவ் அவர்களும் போகவே இல்லை. எப்போதும் இந்தியா கூட்டணியினுடைய ஆலோசனை என்றாலே பாஜக வீழ்த்துவதற்காக எல்லாம் ஒன்றாக கூட்டிட்டாங்க, யார் வந்தாலும் வராட்டாலும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காஷ்மீர்லேருந்து உமர் அப்துல்லா வந்துடுவார், பருக் அப்துல்லா வந்துடுவாங்க, மெஹபூபா முப்தி அவர்கள் வந்துடுவாங்க. ஆனால் என்னமோ தெரியல, இன்னும் இந்தியா கூட்டணியுடைய ஆலோசனைக்கு நான் வரேன் அப்படின்னு தகவலை சொல்லவே இல்லை. அவங்களும் வரப்போவது கிடையாது.
ரெண்டாவது, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் டெல்லியிலே இருக்கிறாரு. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் சிறைக்கு போவாரா இல்லை ஜாமீனில் வெளியவே இருப்பாரா என்ற சந்தேகம் இருக்குது. இன்றைக்கி தான் சிறப்பு நீதிமன்றமானது நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீன் மனுவை விசாரிக்கிறது. கண்டிப்பாக ஜாமீன் வாங்கிவிட வேண்டும் என்று ஒத்த காலில் நிற்கிறாரு. அதற்காக தன்னுடைய உடல்நிலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காரணமாக வைத்திருக்கிறாரு நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். ஆனால் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையை காரணம் காட்டுறாரு. ஆனால் அந்த உடல்நிலையை காரணம் காட்டுகின்ற போது அதில் உண்மை இருக்கணுமா இல்லையா? மாநில மாநிலமாக போய் பிரச்சாரம் பண்ணுறாரு அரவிந்த் கெஜ்ரிவால். ஆனால் உடல்நிலை சரியில்லை, எனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. உடல்நிலை சரியில்லாதவங்க மாநில மாநிலமாக விட்டு ஓடி போய் பிரச்சாரம் பண்ணுவாருங்களா? இந்த வாதத்தை பஞ்சாபில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற போதே வந்து சிறப்பு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையானது தன் வாதத்தை வச்சுது. ஸோ அரவிந்த் கெஜ்ரிவாலோட உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் திடகாத்திரமாகத்தான் இருக்கிறார். அவருடைய பேச்சில் நடுக்கம் இல்லை, உடலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான நடுக்கமும் இல்லை, காய்ச்சல் என்று படுக்கலை. ஸோ இயல்பான உணவை எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, எல்லா விசேஷங்களையும் கலந்துக்கிறாரு. அதனால் அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது. ஜாமீன் என்றாலே கோர்ட்டை ஏமாற்றினோம்னா நம்ம உடல்நிலையை தான் காரணம் காட்டணும். ஏன்னா குற்றவாளியாக இருந்தால் கூட இல்லை தூக்கிலேயே போகிறதா இருந்தால் கூட அவருடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு உடல் உபாதைகள் எதுவும் இல்லை என்றால் தான் வந்து தண்டனையை நிறைவேற்றுவாங்க. அதனால் முதல் உடல்நிலையை தான் கருத்தில் கொள்ளும் சட்டம். அதன் அடிப்படையில் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வச்சுக்கிட்டு உடல்நிலையை காரணம் காட்டி ஜாமீன் கேட்குறாரு நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். அதனால் ஜாமீன் விஷயங்களை பார்ப்பதனால் நான் ஆலோசனை கூட்டத்துக்கு வர முடியாது, நேரடியாக வர சொல்லிட்டாங்கன்னா நான் திடீர்னு ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் கையை விரிச்சிட்டாரு. முதல்லயே வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லி போட்டாங்க, நான் வரலப்பா, எங்கள் மாநிலத்தில் வந்து புயல், வெள்ளம், மழை, அதனால் மக்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா நிவாரணங்கள் வழங்கணும், மீட்பு பணியில் இருக்கணும். அதுவும் இல்லாமல் கடைசி கட்ட தேர்தல் நடக்கிறது 9 தொகுதியில், அதையும் நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, நான்லாம் வரலப்பா, எங்களுடைய பிரதிநிதியை ஒன்றா நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்பா என்னையெல்லாம் கூப்பிட்றீங்க, நான் தான் வந்து இண்டி கூட்டணியினுடைய வெளியிலிருந்து ஆதரவு தருகின்ற ஆளாக இருக்கிறேனே, நான் என்ன பிரதமர் பதவி கேட்டேனா, அமைச்சர் பதவி கேட்டேனா, எதுவுமே கிடையாது, வெளியிலிருந்து ஆதரவு தெரிவிக்கின்ற என்னையே ஆலோசனை கொடுத்து கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்களும் வரவே இல்லைங்க. ஆனால் உத்தவ் தாக்கரே அவர்கள் போகிறாருங்க. அதோட சரத்பவார் போவாரா என்னன்னு தெரியல, அதுவும் உறுதியாகலை. மொத்தத்தில் பெரும் தலைகளாக இருக்கக்கூடியவங்க யாருமே போகலைங்க. ஆனால் பீகார்லேருந்து மட்டும் ஆட்கள் வராங்க. நம்முடைய தேஜஸ்வி யாதவ் அவர்கள், அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கட்சியினுடைய ஒரு தலைவராக அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள போகிறவர். ஏன் இவங்கெல்லாம் போகல அப்படின்னு சொல்லும்போது, வெற்றி தான் மிக முக்கியமானது என்று இருக்கின்ற போது, இந்த கூட்டணியினால் வெற்றியே பெற முடியாது என்கின்ற போது, தேர்தலுக்கு பிறகு எதற்காக இப்போ கூட்டணி?
இப்போது இந்த கூட்டணி எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க, அதனால் இந்த கூட்டணி தொடர வேண்டும், ஆட்சி அமைக்க போகுது அப்படின்றதுக்காக மீண்டும் இந்த கட்சிகள் எல்லாம் காங்கிரசுடன் கை கோர்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த கூட்டணியை வெற்றி பெறாது என்கின்ற போது எதற்காக வேலை வெட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு போய் காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும்? இப்போ காங்கிரஸ்னால என்ன நடக்க போகுது இந்த கட்சிகளுக்கு? அதனால் வெற்றி கேள்விக்குறியாகின்ற போது வீணாக நேரத்தை செலவழிக்க வேண்டாம் என்பதற்காக இந்த முக்கிய தலைவர்கள் போகவே இல்லை. இரண்டாவது, இன்றைக்கி தான் இறுதிக்கட்ட தேர்தலானது நடந்து முடிகிறது. ரிசல்ட் எப்படி வரும் என்று சொல்லிட்டு ஊடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புகள் இன்றைக்கி தான் வெளியிடுவாங்க. அந்த கருத்து கணிப்புகளுக்கு பிறகு ஆலோசனை கூட்டத்தை வச்சிருக்கலாம். ஆனால் எந்த விதமான கருத்து கணிப்பும் எந்த வித ரிப்போர்ட்டும் இல்லாமல் திடீர்னு வாங்க ஆலோசனை நடத்தலாம் அப்படின்னு சொன்னால் எப்படி வர்றது? எதை வச்சு ஆலோசனை நடத்துறது? அதனால் நாங்கள் வரல அப்படின்னு பல பேரும் வந்து நிராகரிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் காங்கிரஸ் ஆனது பெரியண்ணன் பாவத்துடன் வந்து நடந்துக்குது. பெரியண்ணன் பாவனா என்னன்னு கேட்டிங்கன்னா, கூட்டம் எப்போ நடத்தணும் எப்போ முடிக்கணும் எல்லாவற்றையும் காங்கிரஸ் தான் முடிவெடுக்குது. இரண்டாவது, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்குள்ளே ஒரு குண்டை தூக்கி போட்டுடுச்சு. என்னென்னா, யார் பிரதமர் வேட்பாளர் என்றது காங்கிரஸாக முடிவு பண்ணுவோம் அப்படின்ற ரேஞ்சில் பேசி போட்டார் நம்ம மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள். என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜெயராம் ரமேஷ்ங்கிறவர், அடா பிரதமர் வேட்பாளர் யாருன்னா கேட்குறீங்க, நாங்கள் மன்மோகன் சிங் பிரதமர் அவர்களை நிறுத்துகின்ற பொழுது 23 மணி நேரத்திலே பிரதமர் என்னார் என்று சொல்லிட்டோம். ஏன் மன்மோகன் சிங் அவர்களை அவ்வளோ வேகமாக தேர்ந்தெடுத்தோம் தெரியுமா? அன்றைக்கி சோனியா காந்தி அவர்கள் பிரதமர் வரக்கூடாது என்று தடுத்தாங்க. வெளிநாட்டில் இருந்து வந்து ஒருத்தர் நம்ம நாட்டை ஆள்வதா என்று எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்படி எதிர்ப்பு தெரிவித்த 23 மணி நேரத்திலே நாங்கள் மன்மோகன் சிங் அவர்கள் தான் பிரதமர் என்று தேர்ந்தெடுத்து அனுப்பினோம். அதனால் பிரதமர் வேட்பாளருக்காக ஒரு பெரிய ஆலோசனை வேண்டுமா என்றால் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் என்ன கொண்ட போட்டார்னு கேட்டிங்கன்னா, எந்த கட்சி அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெறுதோ அந்த கட்சி தான் பிரதமர் பதவி கோருவதற்கான தகுதி. அதன் அடிப்படையில் காங்கிரஸும் பிரதமர் போட்டியில் இருக்கிறது அப்படின்றத உறுதிப்படுத்தினார். இப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் என்ன நினைப்பாங்க? பாஜக வீழ்த்துவதற்கு நாங்கள் எல்லாம் தேவைப்பட்டோம், ஆனால் பிரதமர் என்று வருகின்ற பொழுது 23 மணி நேரத்தில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யார் பிரதமர் என்பதை அறிவிப்போம், அதிகமாக எந்த கட்சி வெற்றி பெறுகிறதோ அந்த கட்சி தான் வந்து பிரதமர் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டு எங்களுடைய அனுமதியை பெறுவதற்காக மட்டும்தான் நீங்கள் அழைக்கிறீங்க, அப்புறம் நாங்கள் ஏன் வரணும்? அதனால் காங்கிரஸினுடைய பெரிய தனத்துக்கு முடிவு கட்டணும், நாங்கள் வரலப்பா அப்படின்னு சொல்லி போட்டாங்க. கடைசியாக பாஜகவை பார்த்து பயப்படும் ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் என்னப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது, தேர்தல் நடக்கின்ற போதே சரி முதலமைச்சர்களை கைது செய்வதற்கு கூட தயங்கலை பாஜக. அனுதாபலை வந்துடுமே, மக்கள் முன்பாக வந்து அழுவாங்களே, அவங்க அழுவலனா கூட அவங்க கட்சிக்காரங்க போய் மக்கள் முன்பாக அழுவாங்களே, அவங்க மனைவிமார்கள்லாம் அழுவாங்களே, அதனால் அனுதாபம் வருமே, அந்த அனுதாபத்தினால எதிர்கட்சிகள் வெற்றி பெறும், எதற்காக இப்போ கைது பண்ணணும் அப்படின்னு பாஜக நினைக்காம தேர்தல் நேரத்திலே வந்து அதிரடியாக ஆட்களை உள்ள தூக்கி போட்டுச்சு. ஆனால் தேர்தல் நடந்து விட்ட பிறகு நிச்சயமாக பாஜகவுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாது, கருணையே காட்ட மாட்டாங்க அப்படின்னு வந்து எல்லா எதிர்கட்சிகளும் தயங்குது. இப்போ காங்கிரஸ் பின்னாடி நின்று பாஜக எதிர்க்க வேண்டிய கட்டாயமே கிடையாது. எந்த தேர்தலும் கிடையாது, எந்த விதமான அவசியமும் கிடையாது. எல்லா மாநில கட்சியினுடைய முதல்வர்களும் என்ன நினைப்பாங்க? பாஜக 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்க போகுது. அடுத்த 5 ஆண்டு காலம் அவங்க இருந்தால் கூட குறைந்தபட்சம் அவங்க கிட்ட நாம 2 ஆண்டு காலமாவது சண்டை போட வேண்டியிருக்கும். அதனால் காங்கிரஸ் பின்னாடி நாம் நின்றுக்கிட்டு காங்கிரஸுக்கு வலு சேர்க்கிறோம் என்று சொல்லிவிட்டு இந்தியா கூட்டணி இந்தியாவை காப்பாற்ற போகிறோம் என்று கோஷமிட்டால் அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் பாஜக நமக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சட்டமன்ற தேர்தலை நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் சேர்ந்து சந்திச்சாதான் வெற்றி பெற முடியும். அதனால் நாம் காங்கிரஸுடன் உறுதியாக பின்னாடி நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 4 தலைவர்களை தூக்கி உள்ளே போடுச்சுன்னா பாஜக நம்ம கட்சி வீக் ஆகிடும். அதுலேயும் உள்ளே போனால் ஜாமீனில் வரவே மாட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியும், சிபு சோரன் அவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும், மம்தா பானர்ஜியுடைய அமைச்சர்கள்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியும். அதனால் தயவு செய்து பாஜகவை நாம் பகைத்து கொள்ளக்கூடாது. அடுத்த 5 ஆண்டுகளும் அவங்க தான் ஆட்சியில். பாஜக பகைச்சிக்கிட்டா கட்சி அழிஞ்சு போடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு கட்சியில் ஒரு ஆளை தூக்கி தான் பாஜக உள்ளே போடுச்சு. அதுக்கு பிறகு அந்த கட்சி இருக்கா என்னன்னு கூட தெரியல. எந்த கட்சின்னு நினைக்கிறீங்க? பிஆர்எஸ். நம்முடைய சந்திரசேகர் ராவ் இருந்தார் தெரியுங்களா தெலுங்கானாவில். அவருடைய கட்சியானது இப்போ எங்கே இருக்குன்னே தெரியல. சந்திரசேகருடைய மகளை தூக்கி உள்ளே வச்சாங்க அமலாக்கத்துறை. அதற்கு பிறகு அந்த கட்சி இருக்கிற இடம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் போட்டி நிறைந்திருக்கிற இந்த தருணத்தில் தேர்தல்லாம் நடந்து முடிந்த பிறகு பாஜகவை பகைத்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் கருத்து கணிப்புகள் தேர்தலுக்கு பிறகு என்னன்னு வருதுன்னு பார்க்கலாம். அந்த கருத்து கணிப்புடைய முடிவுக்கு பிறகு நாம் எல்லாரும் போய் ஒன்றா சேர்ந்து கூட ஆலோசனை நடத்தலாம். ஆனால் கருத்து கணிப்பு முடிவுகள் வராத இந்த தருணத்தில் எதற்காக ஆலோசனை கூட்டம்? இந்த ஆலோசனை கூட்டம் என்பது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியிருப்பார், அடுத்தது உள்ளே போடுவார். அதனால் அவர் கருத்தை கேட்பதற்காக மட்டும்தான் இந்த ஆலோசனை கூட்டம் என்றால் அவரிடத்துல நீங்கள் தனியாக கூட ஆலோசனை நடத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் நினைக்கிறாங்க. அதனால தான் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகளும் இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு போகல. இரண்டாவது, ஏடா போங்கயா, அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்குமாவது இல்லை அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரைக்குமாவது காங்கிரசுடன் இருந்து கொஞ்சம் விலகி நின்றால் பாஜக கோபத்திலிருந்து நாம் தப்பிக்கலாம் அப்படின்றதுக்காக காங்கிரஸ் உறவை எல்லா கட்சிகளும் இன்னைக்கு முறித்து கொண்டு வெளியே வருகிறது. எப்போதுமே காங்கிரஸ் என்றாலே முதல் ஆளாக போய் நிற்கக்கூடியவர் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். அவருக்கு தெரியும் இன்னும் 2 ஆண்டு காலம் பாஜகவுடன் தான் நம்ம சண்டை போடணும். அதனால் காங்கிரசுடன் இருந்தால் இன்னும் ஒன்று கோபம் அதிகரிக்கும். அதனால தான் முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஆலோசனை கூட்டத்துக்கு போகல.
ஏம்பா ஆலோசனை கூட்டத்துக்கு போல போலன்னு சொல்கிறியா கண்டி, ஆனால் அந்தந்த கட்சியிலிருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு போகிறாங்க, தெரியுமா இல்லையா? என்னவோ அந்த கட்சியானது ஒட்டுமொத்தமாக இந்த ஆலோசனை கூட்டத்தை புறக்கணித்து விட்ட மாதிரி, ஆஹா இனி காங்கிரஸுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் ஒட்டுமில்லை உறவும் இல்லாத மாதிரி பேசுறியே அப்படின்னு சொல்லும்போது இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு போய் என்ன பண்ண போகிறாங்க? இல்லை இரண்டாம் கட்ட தலைவர்கிட்ட காங்கிரஸ் ஆனது என்ன வாக்குறுதியை பெறப்போகுது? என்னப்பா எங்களை ஆதரிக்கிறீங்களா, நாங்கள் தான் பிரதமர், என்னப்பா சொல்கிறீங்க, உங்களுக்கு என்னென்ன அமைச்சர் பதவி வேண்டும் அப்படின்னு நான் கேட்டு இரண்டாம் கட்ட தலைவரை பொறுத்த வரைக்கும் இந்த அமைச்சர் பதவி கொடுங்க, நீங்கள் பிரதமராக இருந்துக்குங்க அப்படின்னு என்ன ஒப்புதல் அளிக்க போகிறாங்க? இரண்டாம் கட்ட தலைவர்களை பொறுத்த வரைக்கும் வெறுமனே சம்பிரதாயத்துக்காக உள்ளே போய் உக்காந்துக்கிட்டு காங்கிரஸ் என்ன பேசிச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு அந்தந்த கட்சி தலைவர்களுக்கு டெல்லியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா செய்தியை சொல்ல போகிறாங்க, அவ்வளோதான். இரண்டாம் கட்ட தலைவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சி கேட்கின்ற விஷயத்துக்கு ஒப்புதல் அளிக்க முடியாது. அப்படி ஒப்புதல் அளிக்கலைன்னு வச்சுங்களேன், காங்கிரஸ் கட்சியானது ஆலோசனை கூட்டம் நடத்தி ஒரு புரோஜனமும் கிடையாது. ஏதோ சம்பிரதாயத்துக்கு தேர்தல் முடிந்த பிறகும் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், எங்கள் வலிமையை பாஜக உடைக்க முடியாது, வெற்றியோ தோல்வியோ பாஜக எதிர்க்கின்ற நிலையில் பாஜக எதிர்க்கின்ற கொள்கையில் நாங்கள் சமரசம் செய்யல, எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம் அப்படின்னு பாஜகவுக்கு வேண்டுமானால் காட்டலாம். ஆனால் இரண்டாம் கட்ட தலைவர்கள் காங்கிரஸ் கட்சி தலைவருடன் போய் சந்திப்பது வெறுமனே வந்து பார்த்தீங்கன்னா வெற்று கோஷங்கள் தான். பாஜகவை பார்த்து பயப்படுவதனால ஒவ்வொரு கட்சியும் காங்கிரசுடைய உறவை தற்காலிகமாக முறிக்கிறது. இது காங்கிரஸுக்கு நல்லது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். சரிங்க, எல்லாரும் நமக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்மளை பிரதமருடைய நாற்காலியில் கொண்டு போய் உட்கார வச்சு பிரதமர் ராகுல் என்று வாழ்த்தி விட்டு பிறகுதான் நம்மளை விட்டு விலகிச் செல்வார்கள் என்று கூட்டணி கட்சிகளை எல்லாம் காங்கிரஸ் ஆனது நம்பிச்சு ராகுல் காந்தி நம்பினாரு. ஆனால் இன்னைக்கு பாஜகவை எதிர்ப்பதா, தேவலப்பா நம்ம தலைவர்கள்லாம் உள்ளே இருப்பாங்கப்பா என்ற பயத்தின் காரணமாக இன்றைக்கி காங்கிரஸ் உறவை முறிச்சுக்கிட்டு அவங்கவுங்க வெளியேறி போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ பிரதமர் கனவும் நிறைவேறவில்லை, காங்கிரஸ் கட்சியை காப்பாற்ற வேண்டும் நினைத்த அந்த நினைவும் நிறைவேறவில்லை. அடா இந்த கூடாரம் அப்படியே ஒற்றுமையாவது இருக்குமே அப்படின்னு நினைக்கின்ற போது அந்த கூடாரமும் காலியாகிறது. மொத்தத்தில் காங்கிரஸ் நம்ம ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி முக்தி பாரத் தான் போல இருக்குது. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.